நாம பாக்குறோம் கண்ணு முன்னால. மாவட்ட செயலாளர் யாருப்பா? நான் தாங்க. மந்திரி யாருங்க? நான் தாங்க. கட்சியில இளைஞரணி தலைவர் யாருங்க? என் பையங்க. மகளிர் அணி யாருங்க? என் தங்கச்சிங்க. அப்புறம் மாமன் மச்சான் எல்லாத்துக்கும் மேல மாப்பிள்ளை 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 மாப்பிள்ளை.
திமுகவையும் திமுக குடும்பத்தையும் மேடையில் போட்டு கிழி கிழின்னு கிழிச்ச வானதி சீனிவாசன் அவங்களுக்கே உரிய டோனில் இந்த வாய்ஸில் அவங்க திமுகவை பேசக்கூடிய நக்கலாக பேசின பேச்சு இப்போ இணையத்தில் ரொம்ப ட்ரெண்டிங்காகி போயிட்டுருக்கு. திமுகவை பொறுத்தவரை ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதியா மாப்பிள்ளை சபரீசனா இல்லை கனிமொழியா அப்படின்ற விவாதம் தான் பெருமளவில் இப்போ போயிட்டுருக்கு ஜேர்னலிஸ்ட் மத்தியில். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாப்பிள்ளை வந்து ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் மாப்பிள்ளை கைப்பற்றி வச்சுருக்காரு. கனிமொழியும் மத்திய அரசோட ஆதரவோட கனிமொழி இப்போ காய் நகர்த்த தொடங்கியிருக்காங்க. உதயநிதிக்கு இங்கே உள்ள லோக்கல் சப்போர்ட்டை மட்டும் வச்சு தான் அவர் திமுகவை கைப்பற்ற முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ அது இலைமறை காயாக இருந்த ஒரு விஷயம் இப்போ பெரிய அளவில் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கனிமொழி அவர்கள் மத்திய அரசு துணையோட இப்போ காய் நகர்த்த ஆரம்பித்திருப்பதாகவே சொல்லப்படுகிறது. 2026 சட்டசபை தேர்தலில் ஒட்டுமொத்த 99% சீனியர்களுக்கு கல்தா கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது திமுக மேலிடம். ஒட்டுமொத்தமாக உதயநிதிக்கு ஆதரவாகவும் விசுவாசமாகவும் யார் இருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே இனி திமுகவில் பதவியில் வர முடியும் என்ற நிலையை இப்போ திமுக முன்னெடுப்பாக எடுத்து தீவிரமாகவும் செஞ்சிட்டு வருது. வரக்கூடிய 2026 தேர்தலில் இது நிச்சயம் எதிரொலிக்கும். ஆந்திராவில் மாமனாரை காலி பண்ணி எப்படி சந்திரபாபு நாயுடு கட்சியை கைப்பற்றினாரோ அதே போல தான் இப்போ காய் நகர்த்த தொடங்கி இருக்கிறார். மாமனாரை காலி பண்ணி கட்சியை கைப்பற்ற துடிக்கும் சபரீசன். அதற்கு முதல் கட்டமாக அரசியல் சதுரங்கத்தில் அனுபவம் பெற்ற கனிமொழியை முதலில் அரசியல் களத்திலிருந்து நகர்த்துவது. இதற்காக மாப்பிள்ளையும் மச்சாலும் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நடக்கக்கூடிய இந்த சம்பவத்தை தான் கோடிட்டு காட்டி வானதி சீனிவாசன் அவர்கள் மாப்பிள்ளையை தூக்கி பிடித்து பேசியுள்ளார் கிண்டலாக.
நாம பாக்குறோம் கண்ணு முன்னால. மாவட்ட செயலாளர் யாருப்பா? நான் தாங்க. மந்திரி யாருங்க? நான் தாங்க. கட்சியில இளைஞரணி தலைவர் யாருங்க? என் பையங்க. மகளிர் அணி யாருங்க? என் தங்கச்சிங்க. அப்புறம் மாமன் மச்சான் எல்லாத்துக்கும் மேல மாப்பிள்ளை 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 மாப்பிள்ளை. இன்றைக்கு மாநில அரசாங்கத்தில் எதை எடுத்துக் கொண்டில்லாலும் மாப்பிள்ளை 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 ரொம்ப முக்கியம் தாங்க. ஆனா என்ன கொடுமைனா மந்திரிகளே சொல்கிறார்கள் மாப்பிள்ளை நினைத்தால் தான் எல்லாமே நடக்கும் என்று. நடப்பது திராவிட மாடல் ஆட்சியா அல்லது மாப்பிள்ளை மாடல் ஆட்சியா? திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டிற்கு ஏதாவது ஒரு மாடலை காட்டுகிறார்கள் என்றால் அது அவங்க எல்லாமே புது மாடல் தான்.
சரி, ஏதோ மாப்பிள்ளை பத்தி நாங்க சொல்றோமா? பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க மாப்பிள்ளை பத்தி பேசினா, மகனை பத்தி பேசினா அதெல்லாம் அரசியல். உங்கள் அமைச்சரவையில் இருக்கின்ற ஒரு அமைச்சரே சொல்கிறார், இத்தனை பணத்தை மாப்பிள்ளை வைத்துக் கொண்டு எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. அந்த மந்திரி ஏமாத்துனீங்க. அவர் எங்களுக்கெல்லாம் நல்லா தானே பதில் சொல்லிட்டு இருந்தாரு. சட்டப்பேரவையில நான் எழுந்தாலே போதும், உடனே நிதியமைச்சர் எந்திரிச்சுக்குவாரு, பேச விடவே மாட்டார்.